ஓபிஎஸ் ன் சொந்த தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்கிய எடப்பாடி அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், ஓபிஎஸ் ஒரு காலத்திலே முக்கிய தலைவராக இருந்தார். ஆனால் இன்று ஓபிஎஸ் அரசியலிலே அனாதையாக்கப்பட்டிருக்கிறார். அதற்கெல்லாம் காரணம் அவர் மட்டும்தான் அப்படின்னு தான் சொல்லியாகணும். அதிமுக இரட்டை தலைமை என்பது சரி கிடையாது, ஒற்றை தலைமை தான் அதிமுகவிற்கு சிறந்தது என அனைவரும் சொல்லக்கூடிய வேளையிலே அதிமுகவிற்கு எதிராக பல்வேறு விஷயங்களை செய்தார் ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி தகவலாம் இன்று வரைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் நடந்த பிரச்சனை நம்ம அனைவருக்கும், அதிமுக ஜெயிக்க வேண்டிய இடத்திலே அதிமுக தோல்வியை தழுவி ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை பறிகொடுத்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று கருத்து எதுவும் சொல்ல முடியாது. அந்த இடத்திலே ஓபிஎஸ் உடைய செயல்பாடுகள் மிகப்பெரிய அளவில் இருந்தது. அதன் காரணமாக அதிமுகவிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஓபிஎஸ் உடைய சொந்த தொகுதி போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி தேமுதிகவுக்கு ஒதுக்கி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் தற்போது அரசியல் வட்டாரத்திலே மிக பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டு திராவிட கட்சிகளுக்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்தும் வகையிலே தேமுதிக இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பிரச்சார பயணத்தை தீவிரமாக மேற்கொண்டு வர்றாங்க. இதன் தொடர்ச்சியாக நேற்று நடந்த தேமுதிக பிரச்சாரத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் பிரேமலதாவை சந்தித்து பேசி கூட்டணிக்கு அச்சாரம் பெற்றிருக்கிறார். கூட்டணி குறித்து இரு கட்சிகளும் வெளிப்படையாக அறிவிக்காத நிலையில் பிரேமலதாவுடைய செயல்பாடுகள் அதிமுக தேமுதிக கூட்டணியை உருவானதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்நிலையில் தேனி மாவட்டம் போடியில் நடைபெற்ற பரப்புரையில் பேசிய பிரேமலதா, போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்படாமல் உள்ளது. பொதுவோடு எம்எல்ஏ யார் என்று தொண்டர்களிடம் கேட்டார். அதற்கு ஓபிஎஸ் என்று பதில் அளிச்சிருக்காங்க. அதாவது போடி நாயக்கனூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ யார் அப்படின்னு கேட்கறதுக்கு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி பதில் அளிச்சிருக்காங்க. பூட்டிய கதவுகள் திறக்கப்படவில்லையா என கூறிய அவர், நமது கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றதும் சட்டமன்ற அலுவலகம் திறக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஓபிஎஸ்க்கு எதிராக உள்ள ஓபிஎஸ்ஐ நேரடியாக விமர்சனம் செய்தால் பிரேமலதா அதிமுக கூட்டணியிலே இணைந்து விட்டார் என்பதற்கு சான்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தேமுதிக அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது போடி தொகுதியை தேமுதிக ஒதுக்குவதாக எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் தற்போது வரை போடி தொகுதியில் வெற்றி பெற்று வரும் ஓபிஎஸ் இவர்களின் செயலால் கடும் கோபத்திலே இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். போடி நாயக்கனூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே சட்டமன்ற அலுவலகம் என்பது பூட்டப்பட்ட நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவிலே ஓபிஎஸ் கிடையாது. அதிமுகவின் மூலம் கட்டப்பட்ட சட்டமன்றம் அந்த கட்டிடம் என்பது பூட்டப்பட்ட நிலையிலே இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே தேமுதிகவுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று அந்த சட்டமன்ற கட்டிடத்தை திறந்து வைப்பார். அந்த சட்டமன்ற கட்டம் என்பது திறந்த நிலையிலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமது பிரேமலதா அவர்கள் போடி சட்டமன்ற தொகுதியிலே பேசி இருப்பது தற்சமயம் பாத்தீங்க அப்படின்னா மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. அப்ப அதிமுக தேமுதிக கூட்டணியிலே போடி தொகுதியை நமது தேமுதிகவிற்கு ஒதுக்கி இருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற செய்திகள் மட்டும் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.